வணக்கம். Parabola எப்படி எசன்ட்ரிசிட்டி மெத்தடில் வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, draw a parabola when the distance of the focus from the directrix is 50 mm. Also draw the tangent and normal line at any point on the curve. இந்த கொஸ்டினில் எசன்ட்ரிசிட்டி கொடுக்கல, ஏன்னா நமக்கு என்னன்னு தெரியும், eccentricity for parabola is equal to 1. வேற என்ன கொடுத்துருக்காங்கன்னா, directrix, the distance of the focus from the directrix is 50 mm கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வெர்டிக்கல் லைன் டிரா பண்ணணும். அந்த வெர்டிக்கல் லைனை நேமு டி டி டேஷ்னு மென்ஷன் பண்ணிக்கணும். இதுதான் டைரக்ட்ரிக்ஸ் லைன். அடுத்து இதுக்கு பர்பண்டிகுலராக ஒரு லைன் டிரா பண்ண போகிறோம், அது ஆக்சிஸ் லைன். இதோட இதுக்கு ஏ ஏ டேஷ்னு நேம் கொடுக்கணும். அடுத்து ஃபோக்கஸ் பாயிண்ட் மார்க் பண்ண போகிறோம். நமக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, the distance of 50 mm from the directrix. The focus point எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா 50 mm இருக்குது. தென் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கேல் எடுத்துட்டு 50 mmக்கு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணணும். இது நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்ட். அடுத்து இதோட டைமென்ஷன் மென்ஷன் பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ் பாயிண்ட்லேருந்து ஒரு வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஏரோ லைன் ட்ரா பண்ணிவிட்டு தென் இங்கே 15 மென்ஷன் பண்ணணும். இங்கே எந்த ஒரு எம்எம்னு மென்ஷன் பண்ணக்கூடாது, ஒரு வேல்யூ மட்டும் தான் மென்ஷன் பண்ணணும். அடுத்து நம்ம வெர்டெக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணணும். நமக்கு பேரபோலோட எசன்ட்ரிசிட்டி என்ன நமக்கு தெரியும், 1ன்னு நமக்கு தெரியும். அப்போ எசன்ட்ரிசிட்டி நம்ம என்னது, VF divide by AV, அதாவது distance from the vertex to focus and directrix to vertex. இப்போ E equal to 1னுங்கும் போது நமக்கு என்ன தெரியும், VF equal to AV. அப்போ நமக்கு VF equal to AVனா இப்போ டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, 50 இருக்குது. Then divide by 2, therefore 25 mm. அப்போ நமக்கு என்னது, இதில் ஆஃப் ஆஃப் the value கொடுத்துக்கிற டிஸ்டன்ஸில் ஆஃப் ஆஃப் the value நம்ம என்ன பண்ணணும், வெர்டெக்ஸ் பாயிண்டை மார்க் பண்ணணும்.
தென் அடுத்து வெர்டெக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்ணணும். அதற்கு நேம் ஜி அண்டு ஜி டேஸ்ன்னு மென்ஷன் பண்ணுங்க.
அடுத்து கேம்பஸ் யூஸ் பண்ணிட்டு விஎஃப் டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணுங்க. மெஷர் பண்ணிட்டு கேம்பஸை வெர்டெக்ஸ் பாயிண்டில் வச்சுட்டு இந்த ஜி ஜி டேஸ் லைனை கட் பண்ணுங்க.
Draw a inclination line from A point to G point. Cut G pointல ஒரு inclination line draw பண்ணுங்க. அடுத்துக்கப்புறம் மறுபடியும் இங்கே ஏவுல இருந்து இந்த ஆர்க் அடிச்சிருக்கோம்ல, இதுலேயும் நீங்கள் ஒரு இன்க்ளினேஷன் லைன் ட்ரா பண்ணணும். அடுத்து இந்த ட்ரா பண்ண வெர்டிக்கல் லைனுக்கு பேரலாக ஒரு நம்பர் ஆஃப் லைன்ஸ் ட்ரா பண்ணுங்க. More than 7 or 8 equal டிஸ்டன்ஸில் ட்ரா பண்ணணும். நம்ம ஈச் டிஸ்டன்ஸ் நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம்னா 5 mm எடுத்துருக்கோம். லைன் ரெண்டாவது லைன் ட்ரா பண்ணியிருக்கோம். 3 நம்ம லைனை ட்ரா பண்ணுங்க. தென் அடுத்து இதுக்கு நேம் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 and 8. மறுபடி இந்த லைனுக்கு மேலே இருக்க கட்டாக இருக்கிற இன்க்ளேஷன் லைனுக்கு கட்டாக இருக்கிற பாயிண்ட்டுக்கு 1 dash 2 dash 3 dash 4 dash 5 dash 6 dash 7 dash and 8 dash name கொடுங்க. சிமிலர்லி கீழே கட்டாக இருக்குல்ல இந்த லைனுக்கு 1 double dash 2 double dash 3 double dash 4 double dash 5 double dash 6 double dash 7 double dash 8 double dash name கொடுத்துக்குங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த டிஸ்டன்ஸை ஃபர்ஸ்ட் என்ன பாயிண்ட் 1 1 டேஸை கேம்பஸ் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணிக்கிங்க. மெஷர் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஃபோக்கஸ் பாயிண்டில் நம்ம கேம்பஸ் வச்சுட்டு இந்த 1 1 டேஸை லைனை கட் பண்ணணும். மறுபடியும் 1 1 டேஸை மெஷர் பண்ணிட்டு ஃபோக்கஸில் கேம்பஸ் வச்சு 1 1 டபுள் டேஸ் லைனை கட் பண்ணணும்.
சிமிலர்லி அடுத்து 2 2 டேஸை டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணி ஃபோக்கஸில் வச்சு 2 2 டேஸ் லைனை கட் பண்ணுறோம். அடுத்து 2 2 டேஸ் லைனை கட் பண்ணுறோம். அடுத்து 3 3 டேஸ் டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணிவிட்டு 3 3 டேஸ் லைனையும் கட் பண்ணணும். அடுத்து 3 3 டபுள் டேஸ் லைனையும் கட் பண்ணுறோம். இப்படியே 4 4 dash, 5 5 dash, 6 6 dash, 7 7 dash, 8 dash லைனை கட் பண்ணுறோம். இப்போ இந்த கட் பண்ண லைன் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ண ஆர்க்கு, சரிங்களா? இந்த ஆர்க் தெரியுதுங்களா? இந்த ஆர்க் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுனா நமக்கு parabola கர்வு கிடைக்கும். சரிங்களா? கர்வ் ஷேப்பில் நீங்கள் ட்ரா பண்ணிரு. சரியா? parabola கர்வு ஃபைனலாக நமக்கு கிடைக்கும். அடுத்து டேஞ்சன்ட் அண்ட் நார்மல் லைன் எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்கேன்னா, draw a tangent and normal at any point on the curve. நான் இப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த பாயிண்ட்டுக்கு நேம் எம்னு கொடுத்துருக்கேன். இந்த பாயிண்ட்டு எம் பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் லைனோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அடுத்து இந்த எம்எஃப் லைனை பேஸ் பண்ணிட்டு ப்ரொடக்டரை பிளேஸ் பண்ணி இங்கே ஒரு 90 டிகிரி பாயிண்ட் மார்க் பண்ணுறேன். தென் இந்த 90 டிகிரி லைனுக்கு பாயிண்ட் யூஸ் பண்ணிட்டு ஒரு எம்எஃப்க்கு ஒரு பர்பண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணுறேன். சரிங்களா? இந்த பாயிண்ட் ஜாயின் இடத்த எம் டேஷ்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த M, M dash and M ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன், இன்க்ளைனேஷன் லைன் ட்ரா பண்ணுறேன். இதுதான் உங்களுடைய டேஞ்சன்ட் லைன். சரிங்களா? இந்த டேஞ்சன்ட் லைனு இந்த பாயிண்டில் டச் ஆகி போகும். தென் டேஞ்சன்ட் லைனை டார்க்காக ட்ரா பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ டார்க்காக ட்ரா பண்ணியிருக்கேன். தென் இதுக்கு நேமு டி அண்டு டி டேஷ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது நம்மளுடைய டி டி டேஷ்னுங்கிறது நம்மளுடைய டேஞ்சன்ட் லைன். அடுத்து இதுக்கு நார்மல் லைன் ட்ரா பண்ணணும். நார்மல் லைன் எப்படி ட்ரா பண்ணணும்னா, இது டேஞ்சன்ட் லைனுக்கு பர்பண்டிகுலராக ஒரு லைன் ட்ரா பண்ணணும். இந்த இடத்துல டேஞ்சன்ட் லைனை பேஸ் பண்ணி ப்ரொடக்டரை வச்சுட்டு ஒரு 90 டிகிரி பாயிண்ட் மார்க் பண்ணிடுங்க. தென் அந்த பாயிண்ட் மூலிமா நமக்கு ஒரு 90 டிகிரி பர்பண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணணும். சரிங்களா? இதோட நேமு என் என் டேஷ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கர்வ் parabola ட்ரா பண்ணியாச்சு. தென் டேஞ்சன்ட் லைனும் ட்ரா பண்ணிட்டோம், நார்மல் லைனும் ட்ரா பண்ணிட்டோம்.
ஃபஸ்ட்டு நம்ம parabola கர்வ் ட்ரா பண்ணணும். அதுக்கப்புறம் டேஞ்சன்ட் லைன் மார்க் பண்ணியிருக்கோம். தென் நார்மல் லைன் ட்ரா பண்ணிட்டோம். தென் டயக்ராம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஆல் டைமென்ஷன் ஆர் இன் எம்எம் கம்பல்சரின்னு எழுதணும். அவ்வளோதாங்க. எப்படி parabola ட்ரா பண்ண போகிறோங்கிறத இன்றைக்கி பார்த்துருக்கோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.